ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். நம்முடைய ஆச்சாரியர்கள் திருமந்திரத்திலும் சரமஸ்லோகத்திலேயும் அர்த்தத்தை ஒளித்தே நமக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். துவயத்திலே சப்தத்தை தொடங்கி ஒளித்து வைத்தே நமக்கு அருளி இருக்கின்றார்கள். நாராயண உபனிஷத்து முதலான உபபிரம்மணங்களிலே சொல்லப்பட்டதான அஷ்டாட்சரமான திருமந்திரம், உயர்ந்ததான மந்திரம், அதை பிரயோஜனப்பரர்கள் ஜபம் ஹோமம் முதலியனவைகளிலே சொல்லிக்கொண்டு தாழ்ந்ததான பயனை பெறுகின்றார்கள். மேலும் அத்வைதிகள் அதற்கு மனம் போனபடியெல்லாமும் அர்த்தத்தை வெளியிட்டு கொண்டும் இந்த திருமந்திரத்துக்கு ஒரு துர்தசையே ஏற்படும் படிக்கும் செய்து கொண்டு இருக்கின்றார்கள், பரப்புகின்றனர், விபரீத அர்த்தங்களை பரப்பிக் கொண்டு போகின்றார்கள். அப்ப திருமந்திர ஸ்லோகங்களினுடைய சப்தம் சாஸ்திர பிரசித்தமாக ஆகிவிட்டது அப்படிங்கிறதுனாலே அவற்றுக்கு இந்த துர்தசை ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறதுனாலே ஆச்சாரியர்கள் திருமந்திரத்திலேயும் சரம ஸ்லோகத்திலேயும் அர்த்தத்தை ஒளித்து வைத்தே நமக்கு அருளி இருக்கின்றார்கள், உபதேசிப்பார்கள். சிஷ்யர்களினுடைய தகுதியை பார்த்து பரீட்சை பண்ணி அதற்கு பிறகே உபதேசித்து போந்தார்கள். இது குரு பரம்பரையிலே அலங்கரித்தவர்களான ஆச்சாரியர்களினுடைய வைபவங்களிலே நாம் குரு பரம்பர பிரபாவ வைபவம்னே தனியான ஒரு கிரந்தம் இருக்கின்றது. அந்த கிரந்தத்துல மிக அழகாக அவர்களுடைய வைபவத்துல நாம் பார்க்கலாம். உதாரணத்துக்கு எம்பெருமானார் திருக்கோட்டியூர் நம்பினிடத்துல உபதேசம் பெற்றுக்கொள்வதற்காக பதினெட்டு முறை நடந்தே சென்று அதற்கு பிறகு பரீட்சை பண்ணி திருக்கோஷ்டியூர் நம்பினாலே உபதேசம் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுறது. அதே போலே முதலியாண்டானும் கூரத்தாழ்வானும் ஒரு சம்பத்சர காலம் திருக்கோட்டியூர் நம்பினிடத்திலே இருந்து மறுபடியும் உடையவரினிடத்திலே வந்த உபதேசத்தை பெற்றார்கள் அப்படின்னு எல்லாம் இப்படி சொல்லப்படுறது. அதனாலே இந்த சிஷ்யர்களினுடைய தகுதியை பரீட்சை பண்ணி அவர்களுக்கு அதை அனுசந்திப்பதற்கான யோகிதை உண்டா அப்படிங்கிறதுல நன்னாக பார்த்து ஆச்சாரியர்கள் உபதேசம் பண்ணுவார்கள். ஆனா துவயத்திலே துவய உபனிஷத் முதலானவற்றிலே ஸ்மிருதி முதலான உபபிரம்மணங்களிலேயும் மறைத்து சொல்லப்பட்டது என்னன்னா சப்தம் தொடங்கி மறைத்து சொல்லப்பட்டது. ஏன்னா இந்த ரெண்டு ரகசியங்களுக்கும் ஏற்பட்ட இந்த துர்தசை போல இந்த துவயத்துக்கு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையிலே ஆச்சாரியர்கள் அர்த்தத்தை ஒழிப்பதோடு மாத்திரம் அல்லாமல் சப்தத்தையுமே ஒழித்து வந்தார்கள். அது எந்த இடத்துல பார்க்கலாம்னா சரணாகதி கத்தியத்துல சுவாமி எம்பெருமானார் துவயத்தை சொல்லக்கூடியதான அந்த இடத்துல அத்திர துவயம் அப்படின்னு மாத்திரம் சாதித்திருப்பார். அப்படின்னா துவயத்தை அனுசந்திக்க வேண்டியதுன்னு அவரவர்கள் ஹிருதயத்தோடு ஸ்மரித்துக் கொள்றது சொல்றது அப்படின்னு அர்த்தம். அப்ப அத்திர துவயம் அப்படிங்கிறதுனால அர்த்தத்தை ஒழித்து வைத்தது மாத்திரமல்லாமல் சப்தத்தையுமே இந்த இடத்துல மறைத்து வைத்தார்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப சாதித்திருப்பதை நாம இங்கே பார்க்கலாம். ஆக திருமந்திரம் ஆச்சாரிய வாக்கியம், துவயம் அப்படிங்கிறது சிஷ்ய வாக்கியம். ஏன்னு சொல்றார்கள் பெரியவர்கள், திருமந்திரம் துவயம் ஆகிய ரெண்டுமே ஆச்சாரியன் சந்தானத்திலும் இருந்த போதிலும் கூட துவயத்துல சரணம் பிரபத்யே அப்படின்னு தானே சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உபாயமாக பத்துகின்றேன் அப்படின்னு நிகழ்காலத்துல சொல்லுகின்றோம். இப்ப செய்யறது போலே சொல்லிக் கொண்டிருக்கோம். அப்ப அப்படி உபாயமாக பற்றுகிறேன்னு சொல்றது சிஷ்யனுடைய அனுசந்தானத்தை நிகழ்காலத்துல வெளிப்படையா சொல்றது போல இருக்கின்றது. இப்ப சொல்றது போல, இப்ப செய்து கொண்டிருப்பது போல, செய்யற காரியத்தை தானே இப்ப செய்து கொண்டிருக்கோம்னு சொல்லுவோம். அப்படி சொல்றது போலே சொல்றதுனாலே காட்டுறதுனாலே அதை சிஷ்ய வாக்கியம் அப்படின்னும் திருமந்திரத்தை ஆச்சாரிய வாக்கியம் அப்படின்னும் சொல்றோம். துவயத்திலே பூர்வகண்டம், துவயத்தை ரெண்டாக பிரித்தோம்னா பூர்வகண்டம் உத்தரகண்டம், முதல் பாகம் இரண்டாவது பாகம் அப்படின்னு வைத்துக் கொண்டோம்னு சொன்னா முதல் பகுதி இரண்டாவது பகுதி. பூர்வ கண்டத்துல எம்பெருமான் நிர நிரபேட்ச உபாயமாக காட்டுகின்றான், காட்டப்படுகின்றான். அவனே உபாயமாக காட்டப்படுகின்றது பூர்வ கண்டத்துல. அதை அனுசந்தித்தால் சேத்தனன் தன்னை ரட்சித்துக் கொள்வதற்காக அருகில இருக்கக்கூடிய ஒரு துரும்பு இருக்கு, பக்கத்துல ஒரு துரும்பு இருக்குன்னா கூட அதை எடுத்து போடுறதுக்கு கூட இவனுக்கு தகுதி கிடையாது, இவனாலே செய்ய முடியாது. பூர்வ கண்டத்தை இவர் அனுசந்தித்தால் சேத்தனானவன் எம்பெருமானையே உபாயம்னு காட்டப்படக்கூடியது அதை அனுசந்திக்கிறான்னா அருகில இருக்கக்கூடிய ஒரு துரும்போ ஒரு தூசியோ கூட இவனாலே நகர்த்துவதற்கு தகுதியற்றவனா இருக்கான், தகுதி கிடையாது. ரக்ஷகன் நம்மை தனக்கு திருவுள்ளவான போது ரட்சிக்கிறான் அப்படின்னு இருக்க கடவது. ரக்ஷகனான எம்பெருமான் அவனுக்கு எப்ப திருவுள்ளமோ அப்பொழுது அவன் நம்மை உடைமையான நம்மை அவனுடைய உடைமையான நம்மை அவன் ரட்சிக்கின்றான் அப்படின்னு உபாய அத்தியவசாயம் இவனுக்கு ஏற்பட்டு விடுகின்றது. அத்தியவசாயம்னா திருடமானதான ஒரு நம்பிக்கை, அசைக்கவே முடியாததான ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கருத்தா இருக்கு. இதே உத்தரகண்டத்துல, துவயத்தினுடைய உத்தரகண்டத்துல பிராட்டியும் பெருமாளுமான சேர்த்தியிலே செய்யப்படக்கூடியதான அடிமை, அதனுடைய இனிமை சொல்லப்படுறது, போக்கியம் சொல்லப்படுறது. ஒரு மிதுனமே உத்தேசியம் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கக்கூடியதான சேர்த்தியிலே நாம் செய்யப்படக்கூடியதான கைங்கரியம் என்கின்ற அடிமை, அதனாலே விளையக்கூடியதான இனிமை போக்கியம் அப்படிங்கிறது சொல்லப்படுறது.
அப்போ அந்த இனிமை போக்கியம் என்கின்ற பலம் என்கின்ற புருஷார்த்தத்தை பெத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற துவரை இவனுக்கு, ஆத்தாமை இவனுக்கு ஏற்பட்டு விடுகின்றது, உண்டாகியே தீரும் அப்படின்னு சொல்றது. அதுதான் துவயத்தினுடைய உத்தரகண்டம். அப்படி இந்த அரியதான இனிய பயனை பெறுவதற்காக வழி இல்லாத இதை எப்படியாவது பெற்று பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் வேறு வழி இல்லாமல் ஆழ்வார்கள்லாம் மடல் எடுத்தார்கள், சிற்றில் இழைத்தார்கள், காமனிடத்துல சென்று பிரார்த்தனை பண்ணினார்கள். மேலும் குயிலின் இடத்திலே சென்று இப்படி அந்நிய வஸ்துக்களின் இடத்துல எல்லாம் சென்று அவர்கள் பிரார்த்தித்தார்கள், எம்பெருமானை எப்படியாவது சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு முதலான செயல்களை எல்லாம் செய்ய தொடங்கினார்கள். இது எதனாலே? அந்த பயனை பெற வேண்டும் அப்படிங்கிற ஆற்றாமை விஞ்சி இருந்ததனாலே. இந்த நிலை, இந்த பிராபிய துவரை, பிராபிய துவரைனா பிராபியம்னா அந்த பலன், எம்பெருமானும் பிராட்டியும் சேர்ந்திருக்கக்கூடியதான சேர்த்தியில நாம் செய்யக்கூடிய கைங்கரியம் என்கின்ற இனிமையான போகம் எம்பெருமானுடைய முகமலர்த்திக்காக செய்யப்படுவது அப்படிங்கிற அந்த பிராபியம், அந்த பிராபியத்தை அந்த பிராபியத்திலே நமக்கு ஏற்படக்கூடியதான ஒரு ஆற்றாமை, அந்த ஆற்றாமை தான் துவரை. அந்த பிராபிய துவரை ஆழ்வார்களிடத்திலே மாத்திரமே காணலாமே ஒழிய நம்ம போன்றவர்களிடத்துல காணவே முடியாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல குறித்து கொள்ள வேண்டும் என்றும் பெரியவர்கள் சொல்றார்கள். ஆக துவயத்தில் பூர்வ கண்டத்துல அர்த்தத்தை அனுசந்தித்தால் ரக்ஷணார்த்தமாக விளங்கி கிடந்த துரும்பெடுத்து புகட பிராப்தி இல்லை. ஒரு துரும்ப கூட நம்மாலே எடுத்து போடுவதற்கு தகுதி கிடையாது. உத்தரகண்டத்தை அர்த்தத்தை அனுசந்தித்தால் நமக்கு ஒரு தலையை சொறிவதற்கு கூட சமயம் இருக்காதான். ஏன்னா எப்படியாவது எம்பெருமான சேர்ந்து விட வேண்டும், அந்த கைங்கரியத்தை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற துவரைதான் மிஞ்சி இருக்குமே ஒழிய இதற்கெல்லாம் சமயம் இருக்காது, அவசரம் இல்லை. மடலெடுத்துக்கொண்டு புறப்படும் அத்தனை ஆழ்வார்கள்லாம் அப்படி செய்தார்கள். அந்த நிலை அப்படிங்கிறது அவர்களுக்கு மாத்திரமே உண்டே ஒழிய நமக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அத்தைவ எப்பொழுதும் துவயத்தை அனுசந்தித்துக் கொண்டே இருப்பது அது ஒன்றுதான் நம்மாலே செய்ய முடிந்தது. அத்தைவ ஸ்ரீரங்கே சுகமாஸ்வன்னு சொல்றபடிக்கு துவயத்தையே அனுசந்தித்துக் கொண்டு ஸ்ரீரங்கத்திலேயே எப்பொழுதும் எழுந்தருளி இருப்பாய் அப்படின்னு நம்பெருமாள் உடையவருக்கு சொன்னது போலே சரணம் சரணாகதி செய்து அவர் பிரார்த்திக்க எம்பெருமான் இதை சொல்லி, உமக்கும் உம் சம்பந்திகள் அத்தனை பேருக்கும் உம்முடைய அடியார்கள் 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 அத்தனை பேருக்கும் நாம் வீடு தந்தோம் அப்படின்னு சொல்றது படிக்கு நாம் ராமானுஜர் திருவடிகளை பத்தி கொண்டு, ராமானுஜர் சம்பந்தம் பெற்ற நம் ஆச்சாரியனுடைய திருவடிகளை பத்தி கொண்டு இந்த ரகசிய கிரந்தங்களை நம் ஆச்சாரியர்கள் நம் ஜீவ உய்வுக்காக அருளி இருப்பதை நாம் ஸ்மரித்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் எப்பொழுதும் இருப்பதுதான் நாம் செய்யக்கூடியதான ஒரு வழியாகும் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.